கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பதாவது வசனத்தினுடைய முதற் பகுதி. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். அல்லேலூயா. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலாம். ஆல் நேஷன் ஆங்கிலத்தில் பார்க்கிறோம். எல்லா ஜாதிகளை பார்க்கலாம். ஒன்று புகழ்ச்சியில், ரெண்டு கீர்த்தியில், மூன்று மகிமையில் சிறந்திருக்கும்படி செய்வேன்னு சொல்கிறார். ஆகவே இந்த புகழ்ச்சியில், கீர்த்தியில், மகிமையில் நாம் சிறந்து இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு நாம் என்ன செய்யணும்னு சொல்லி கூட இங்கே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. பதினெட்டாவது வசனத்தில் உபாகமம் இருபத்தி ஆறு பதினெட்டில் சொல்கிறாரு, கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளையெல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய் என்றும். இங்கே நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், ஆண்டுடைய கட்டளைகள் எல்லாம் நான் கை கொள்ள வேண்டும். ஆண்டுடைய கட்டளைகள் பாரமானவைகள் அல்ல. ஆகவே ஆண்டுடைய கட்டளைகளை நாம் கை கொள்ள வேண்டும். கை கொண்டு அந்த கட்டளையின் பிரகாரம் நாம் நடக்கும்போது நம்மை அந்த இருபத்தி ஆறு பத்தொன்பதில் சொன்ன இந்த ஆசீர்வாதமான வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில பலிக்கும். நாம் கீழ்ப்படியாமல் இந்த இருபத்தி ஆறு பத்தொன்பது மாதம் படிச்சுட்டு அதை நாம் எடுத்துக்கிட்டோம்னா, ஆசீர்வாதமான வார்த்தைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் அது செயல்படாது, அது பலிக்காது. பலிக்கணும்னு சொன்னால் ஆண்டுடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை கீர்த்தியில், புகழ்ச்சியில், மகிமையில் சிறந்திருக்க செய்வார் என்பதில் எல்லளவு சந்தேகமே வேண்டாம். அவர் சொன்னதை செய்கிறவர், செய்கிறது சொல்லுகிறவர். அவர் மனமாற மனுபுத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரான்னு சொல்லி பார்க்குறோம். ஆகவே அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். அவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். இந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அபியாசப்படுத்தி வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.